Siragadikka Aasaiயில இன்னைக்கான ப்ரமோ என்னன்னு பார்க்கலாம். மீனா, முத்து, அவங்க ஃப்ரெண்டு எல்லாம் சேர்ந்துட்டு போட்ட பிளான்ல அந்த கோவில் மேனேஜர் சரியான வழியில் வந்து விழுந்துடுறாங்க. அப்போது அந்த விஷயத்த மீனா கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எங்க நம்ம போயிட்டு அம்மா கிட்ட சொல்லலாம், அப்போ தான் அவங்களும் கொஞ்சமாவது மனசு தேறி இருப்பாங்க, சந்தோஷமும் படுவாங்க, எப்படியோ நம்ம பூக்கடை கிடைச்சிரும்னு சொல்லிட்டு நம்பிக்கையாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்காக முத்துவும் மீனாவும் அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அங்கே போனால் அருண் இருந்திருப்பாங்க. அதுக்கு முன்னாடியே அருண் சொல்கிறாங்க, நான் இந்த மாதிரி கோயில் மேனேஜர்கிட்ட எல்லாம் பேசி எல்லாமே பண்ணிட்டேன், எல்லாமே பக்காவாக முடிய போகுது, அவரும் என் பக்கம்தான் இருக்காருன்னு சொல்லிட்டு போயிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அதை கேட்ட முத்துக்கும் மீனாக்கும் ரொம்பவே ஷாக் ஆகிடுது. நம்ம பண்ண விஷயத்தை அவங்க பண்ண மாதிரி சொல்கிறாங்களே, என்னடா இருக்கும் இப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாமே அருண் போட்ட பிளான் தான், அருணுக்கு தான் நல்ல பேர் கிடைக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் அருண் பார்த்துட்டு இருக்காங்க. முத்து அந்த வீட்டில் நல்லவனாகவும் நல்ல பேர் எடுத்துட்டும் இருக்கக்கூடாதுன்னு மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் சண்டை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு வரப்போகிற ப்ரமோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.